ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான சம்பா கோதுமையில் தான் பொங்கல் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம அப்படியே டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் சம்பா கோதுமை இருந்தாலே போதும், சூப்பராக செய்யலாம். அதுக்கு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதோட நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா சீரக மிளகெல்லாம் இடித்து அதோட இஞ்சி, கருவேப்பிலை அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கணும். அப்புறம் அதோட முந்திரியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டதுக்கப்புறமா நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன் பாசிப்பருப்பையும். சம்பா கோதுமை வந்து ஒரு கப்பும் பாசிப்பருப்பு வந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துருந்தேன். ஸோ அதை நான் முதலே ஊற வச்சுருந்தேன். இப்போ அதையும் எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதை வறுத்தெல்லாம் செய்ய தேவையில்லை. நான் வந்து எப்பவுமே பாசிப்பருப்பை வறுத்தே தான் வச்சுருப்பேன் பாட்டிலில். அதனால அப்படியே கழுவிட்டு எடுத்து போட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் இந்த சம்பா கோதுமை ஊறுனா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு இதையும் வந்து இதோட சேர்த்துட்றேன். இதில் நீங்கள் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிட்டிங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த எண்ணெயோடு வந்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் சேர்த்துட்டு நம்ம குக்கரில் மூடி சிம்லேயே வச்சு ஒரு விசில் விட்டாலே போதும். நல்லா குழைவாக சூப்பராக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிக்காது சம்பா கோதுமையெல்லாம். நான்லாம் சாப்பிடவே மாட்டேன். முன்னாடிலாம் எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். கிச்சடிலாம் செய்வாங்களா, அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் வந்து இந்த மாதிரி பொங்கல் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவேன். அதே போல் என் பசங்களுக்கும் கொடுப்பேன். அவங்களும் விரும்பியே சாப்பிடுவாங்க. நல்லா அப்படி வாயில் வச்சோன்னா வழுக்கி உள்ளே போயிடும். அந்த நெய்யோட வாசம் அதெல்லாம் இருக்கும்ல, அப்படியே வழுக்கிக்கிட்டே உள்ளே போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே சிம்மில் வச்சிடலாம். இதுக்கு வந்து அட்டகாசமான காம்பினேஷனாக தேங்காய் சட்னி மட்டும்தான். இதுக்கு வந்து நல்லா காரமாக தேங்காய் சட்னி போட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அதுக்காக தேங்காய் அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போல் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லாவே காரமாக இருக்கும் இந்த பச்சை மிளகா, அதனால ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு பொட்டுக்கடலை கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கணும். அப்படி தான் நான் எப்போதுமே செய்வேன். ஸோ அதெல்லாம் சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்களேன், சிம்லேயே வச்சு அப்படியே எடுத்தோன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா அப்படியே வந்து சூப்பராக வெந்திருக்கும். இந்த சுகர் பேஷண்ட்லாம் கூட இது வந்து டயட்டுக்கு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அப்படியே வாசனை பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்குது அந்த பொங்கலோட மனம். இப்போ அதோட வந்து சட்னி வந்து அரைச்சிக்கிறேன். நல்லா பொட்டுக்கடல கொஞ்சம் தூக்கலாக சேர்த்து வெறுமனே தேங்காய், பச்சை மிளகாய் இதை மட்டும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். உப்பு போட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தாளிச்சிட்டு இதோட வச்சு சாப்பிட்டோன்னாக்கா செமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இதை கொடுக்கலாம், நல்லாவே இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ நமக்கு சூப்பராக பொங்கலும் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அட்டகாசமான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ இதை சாப்பிட்ட கையோடு வந்து அப்படியே மாவு அரைக்கிற வேலையும் இருக்குது. ஸோ மாவு அரைச்சி வச்சாதான் நம்ம பசங்கள்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மாவு அரைச்சி வச்சுக்கணும். ஸோ அந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. நான் இங்கே மாவு அரைக்கிற கேப்பில் அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்களேன். என் பையன் நல்லா ஜாலியாக ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு. இந்த வேலையை என் பாப்பா தான் வந்து கற்றுக் கொடுத்தா. என்னோடய ஷாலை எடுத்து ரெண்டு ஜன்னலுக்குள்ளே கட்டி விட்டா. அதை கட்டி ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு. ஆனால் நல்லா ஊஞ்சல் ஆடிட்டு தான் இருக்காங்க அதில். அப்புறம் மதியானத்துக்கு வந்து ஒரு ரெஸ்ட் விட்டாச்சு இன்றைக்கி. அப்போல்லாம் இருக்காங்களா, அதனால எங்களுக்கு மட்டன் பிரியாணி வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் வந்து வெஜ் புலாவ் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் இது மாதிரி கொஞ்சம் சைட் டிஷ்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டோம். ஸோ மதியானம் நோ சமையல். அதோடு வந்து பாப்பாவுக்கு எக்ஸாம் இருந்ததுனால சமைக்கவும் இல்லை. நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அவளை படிக்க வைக்கிற வேலையும் இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.